Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் பேங்க் ஆஃப் பரோடா வங்கியிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அறுபதுக்கும் மேற்பட்ட பதவிகள், ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பர்மனெண்ட்டான ஜாப். இதுக்கு எனி டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, பிற தகுதிகள் என்னென்ன கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Recruitment of human resource on regular basis for various departments in Bank of Baroda. So bank of பரோடாவில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் அந்த துறை சார்ந்த பணி வாய்ப்பு தான் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன வேகன்சிஸ், அதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி அதெல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர். இதில் வந்து ஸ்கேல் ஒன்று, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மொத்தம் நூற்றம்பது கொடுத்துருக்காங்க. இவங்க கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளின் படிச்சிருக்கலாம். Two years full time post graduation degree or diploma in sales, marketing, agri business, rural management, finance. So வந்து டி எனி டிகிரி படிச்சுட்டு இந்த கீழ் அந்த குறிப்பிட்ட தகுதி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Minimum two years experience in sales activity in agri lending and banking, N B F C sector. So ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அடுத்து agriculture marketing manager scale two, இதில் வந்து ஐம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏஜ் வந்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Graduation in any discipline. So any degree படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். அது கூட சேர்ந்து two year full time post graduate degree or diploma in sales marketing. So நீங்கள் எனி டிகிரி படிச்சுட்டு நீங்கள் two years post graduate degree or diploma வந்து sales, marketing, agri business, rural management, finance இதில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த இந்த பதவிக்கு நான்கு வருட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து மேனேஜர் சேல்ஸ் ஸ்கேல் டூ, இதில் வந்து மொத்தம் நானூற்றம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து graduation in any discipline, preferred M B A, P G D M in marketing, sales, banking. So வந்து எனி டிகிரி படிச்சுட்டு எம்பிஏ பண்ண, அந்த குறிப்பிட்ட துறையில் எம்பிஏ பண்ண, அந்த பிஜிடிஎம் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். Minimum three year experience in marketing. Okay, இவங்களுக்கு வந்து மூன்று வருட அனுபவம் கேட்குறாங்க. அடுத்து manager credit analyst scale two, number of vacancy மொத்தம் எழுபத்தெட்டு கொடுத்துருக்காங்க. வயது இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். இவங்க வந்து கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளின் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். ப்ரிஃபரன்ஸ், அதாவது முன்னுரிமை வந்து C A, C F A, C M A or two year full time M B A, P G D M in finance பண்ணவங்க முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து மூன்று வருட அனுபவம் கேட்குறாங்க.
அடுத்து senior manager credit analyst, number of scale வந்து த்ரீ, நம்பர் ஆஃப் வேகன்சி நாற்பத்தாறு, வயது இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ எனி டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்க தகுதி இருக்குது. ப்ரிஃபரன்ஸ் வந்து C A, C F A, C M A, two year full time M B A, P G D M பண்ணவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கு ஆறு வருடம் அந்த முன் அனுபவம் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து senior manager M S M E relationship. So இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் இரநூத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஏஜ் வந்து இருபத்தெட்டு, மினிமம் இருபத்தெட்டு, மேக்ஸிமம் நாற்பது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஓகே, இவங்களுக்கு வந்து கல்வி தகுதி two year full time M B A, P G D M in finance marketing, graduation in in discipline பண்ணிவிட்டு நீங்கள் வந்து two year full time M B A பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஓ ரெண்டு விதமான தகுதி, அதாவது கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளின் பண்ணவங்க எட்டு வருட அனுபவம் கேட்குறாங்க. அல்லது உங்களுக்கு two year full time M B A, P G D M finance marketing banking பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆறு வருடம் பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. அடுத்து ஹெட்டு எஸ்எம்இ செல், இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி பன்னெண்டு, ஏஜ் வந்து மினிமம் முப்பது, மேக்ஸிமம் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கலாம். So graduation in any discipline, preference வந்து post graduate degree, diploma in management, specialisation in marketing, sales, banking, forex, finance. So okay, minimum D any degree படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ப்ளஸ் ப்ரிஃபரன்ஸ் வந்து குறிப்பிட்ட கல்வி இருக்கவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸர் செக்யூரிட்டி அனலிசிஸ்ட், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஐந்து, இவங்களுக்கு மினிமம் இருபத்தி ரெண்டு, மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இதில் B E BTech in computer science, information technology, electronics and communication அல்லது M C A, M S C computer science, M S C I T, M S C in cyber security. So இந்த கல்வி தகுதி இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ப்ரிஃபரன்ஸ் வந்து C H, C I S A, C I S M, C R I S C, C I S S P. So இது மாதிரியான அந்த முன்னுரிமை, எந்த கல்வி தகுதிக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்ற ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய அந்த கல்வி தகுதி அதில் பொருத்தமாக இருக்கான்றதை பார்த்துங்க. இவங்களுக்கு ஒரு வருட அனுபவம் கேட்குறாங்க. Minimum one year experience in I T, I T security, banking, financial services and insurance. So இது மாதிரியான துறை சார்ந்த ஒரு வருட அனுபவம். அடுத்து manager security analyst scale two, இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, வயது இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து பி பிடெக் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது M C A, M S C computer science, M S C I T பண்ணவங்கள இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Okay, mandatory certification C H, C I S S P, C I S M, C I S A. So இந்த சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு பெரிய பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுடைய அந்த கல்வி தகுதி அதில் பொருத்தமாக இருக்கா அப்படின்றத பார்த்துங்க. இவங்களுக்கு மூன்று வருட வயது வரம்பு கேட்டு மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க.
ஸோ அடுத்து senior manager security analyst. So இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, வயது இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இவங்க வந்து B E BTech, computer science, information technology, electronics and communication பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அல்லது M C A, M S C computer science, M S C I T, M S C in cyber security பண்ணவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Mandatory certification C I S S P, C I S M, C I S A. So இது போக ப்ரிஃபரன்ஸ் கல்வி தகுதி என்னன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு ஆறு வருட வயது வரும், ஆறு வருட முன் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஸோ பத்து விதமான பதவிகள், அதற்கான கல்வி தகுதி, அனுபவம் என்ன அப்படின்றத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக வந்து அறுபத்தோரு பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பதவிக்கும் என்னென்ன கல்வி தகுதி, அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு அந்த வேகன்சிஸ்க்கான கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ரூரல் அக்ரி பேங்கிங், அதில் வந்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர், அதில் வந்துட்டு மொத்தம் நூற்றம்பது வேகன்சிஸு. அதில் எஸ்சி இருபத்தி ரெண்டு, எஸ்டி பதினொன்று, ஓபிசி நாற்பது, இடபிள்யூஎஸ் பதினைந்து, அன்ரிசர்வ்டு அறுபத்தி ரெண்டு. டோட்டலாக வந்து உங்களுக்கு நூற்றம்பது வேகன்சிஸ். ஸோ அது வந்து out of which P W B D. So பிடபிள்யூபிடிக்கான அந்த வேகன்சிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன கம்யூனிட்டியில் வரீங்க, என்ன பதவிக்கு விண்ண விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, அதற்கான ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத பார்த்துங்க. Okay, relaxation in upper age limit. So இந்த வயது வரம்பில் தளர்வு இருக்குது. ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு வந்து ஐந்து வருடம் வயது வரம்பு தளர்வு. ஷெட்யூல்டு ட்ரைபு அவங்களுக்கு ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு. Other other backward class O B C N C L அவங்களுக்கு மூன்று வருட வயது வரம்பு தளர்வு. பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கு ஜென்ரல் இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பத்து வருடம், ஓபிசி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பதிமூன்று வருடம், எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பதினைந்து வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ அதுபோக எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கும் வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் கம்யூனிட்டி வைஸில் உங்களுக்கான அந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து மாறுபடுது. Okay, persons affected by nineteen eighty four riots அவங்களுக்கு ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு. ஸோ இப்படி வந்து பல்வேறு விதமான வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன கேட்டகரியில் வரீங்களோ அதற்கு என்ன வயது வரம்பு தளர்வு அப்படின்றத பார்த்துங்க. So application fees six hundred application applicable taxes plus payment gateway charges for general E W S O B C candidates. So general E W S O B C candidate இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். S C, S T, P W B D, women women candidates அந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, location of posting. So selected candidates are liable to posted by the bank at this absolute discretion to any of the branches offices of Bank of Baroda to any places in India. So நீங்கள் இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பேங்க் ஆஃப் பரோடா வங்கிக்கும் உங்களுக்கு வந்து பணி வேலை பணி வந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர். ஸோ இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் மற்றும் குரூப் டிஸ்கஷன் மற்றும் இன்டர்வியூ. இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வங்கி நிர்வாகம் வேறு ஏதாவது ஒரு தேர்வு முறையை கடைபிடிக்கணும்னு விரும்புனாங்க அப்படின்னா ஸோ அந்த முறைகளும் கடைபிடிக்கப்பட்டு முழுமையாக அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நூற்றம்பது கொஸ்டின்ஸ், அதில் ரீசனிங் வந்து இருபத்தஞ்சு, இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருபத்தஞ்சு, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருபத்தஞ்சு, ப்ரொஃபஷனல் நாலேஜ் மொத்தம் எழுபத்தஞ்சு. டோட்டலாக நூற்றம்பது கொஸ்டின்ஸ், இரநூத்தி இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள், நூற்றி ஐம்பது நிமிடங்கள் வந்து இந்த தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செலெக்ஷன் அந்த எக்ஸாமினேஷனுக்கான சென்டர்ஸ், ஸோ இந்தியா முழுக்க உங்கள் சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நமக்கு வந்து சென்னைக்கு வந்து சென்னையிலேயே கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியரஸ்ட்டுன்னு பார்த்தா பெங்களூரில் கூட நமக்கு சென்டர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான அந்த சென்டர்ஸ் என்ன அப்படின்ற அந்த ஆப்ஷனில் நீங்கள் சென்னை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சென்னை சென்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன், அதான் how to apply பார்க்கலாம். Candidates are required to apply online through website W W W dot bank of Baroda dot co dot I N. So இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு தான் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணோம். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் கேரியர் செக்ஷனில் போய்ட்டு web page current openings opportunities அதில் போய்ட்டு நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. No other means or mode of application will be accepted. So வேறு எந்த விதமான அந்த மோடுலேயும் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidates are required to have a valid personal email I D and contact number. So நீங்கள் வந்து ஒரு பர்சனலான இமெயில் ஐடி மற்றும் ஒரு மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அந்த மொபைல் ஐடி மற்றும் இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது கம்யூனிகேஷன் அப்படின்னும் போது அந்த மொபைல் நம்பருக்கும் மற்றும் இமெயில் ஐடிக்கு தான் உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. Guidelines for filling online application. So இந்த ஆன்லைனில் அப்ளிகேஷனை ஃபில் ஃபில்அப் பண்ணுறதுக்கான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பதுக்கும் மேற்பட்ட அந்த கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது முழுமையாக படித்து பாருங்கள். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன மாதிரியான அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன மாதிரி ப்ரொசீஜரில் என்ன மாதிரி ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும், அது மாதிரியான முக்கியமான தகவல்கள். ஸோ இது முழுமையாக படித்து பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஓகே, இதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து இதில் எனி டிகிரி மற்றும் பிஇ பிடெக், அதாவது இன்ஜினியரிங் டிகிரி படித்த விண்ணப்பதாரர்கள் அப்ளை பண்ணுற மாதிரியான நிறைய வாய்ப்புகள், நிறைய பதவிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அறுபத்தோரு விதமான பதவிகள், ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா போஸ்டிங் இருக்கிறனால தமிழ்நாட்டிலேயும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.
ஸோ இந்த பேங்க் ஆஃப் பரோடா வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.